என்ன
Kannamma தான் நம்ம கையை விட்டு போயிட்டா.
சரி,
இந்த ராணி பாலாவுமா
நான் எதுக்கு இருக்கேன்? ராணி பாலாவை நான் கவனிச்சுக்கிறேன். இல்ல இல்ல, உங்களுக்கு Kannamma தானே வேணும்.
ஆமா, பின்ன அவங்க அம்மா குப்பம்மா வேணும்.
இப்போ ஞான பிரகாசம் Kannamma வை மகளா தானே கூப்பிட்டு போயிருக்காரு. நீங்க நேரா அவர்கிட்ட போங்க, இந்த மாதிரி Kannamma மேல எனக்கு காதல் வந்துருச்சு, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, ஒரு வார்த்தை, அவ்வளவுதானே.
யாரு ஞான பிரார்த்திட்டியா?
ஆமா, என்ன இருக்கட்டுமே, 10 லாட்டரி டிக்கெட் வாங்கினா நாமளும் கோடீஸ்வரங்க தான்.
மடையா, அவன் கோடீஸ்வரன்டா.
இல்ல நடிக்க வேண்டியதுதானே.
சரின்னு படுது உனக்கு.
எனக்கு அதுதாங்க சரின்னு படுது.
மிச்சரு கரச்செப்பு சுவையான லட்டு. ஏய் வாப்பா.
ஐயோயோ, ராபிச்சக்காரங்க 64 வியாதியும் உடம்புல இருக்கு.
என்னதான் வண்டி தள்ளினாலும் அதுக்காக இவ்வளவு மரியாதை குறைவா பேசுறது?
சரி, 32 வியாதியாவது அவர் கொட்டட்டும், மேல சாஞ்சி படு.
அண்ணா, நான் என்ன இவ்வளவு நினைச்சிட்டீங்க? கொன்னுடுவேன். மடையா, உன்ன கூப்பிட்டேன். அண்ணா லட்டு இப்படி வாங்க. பாத்து பாத்து
தலை சாஞ்சிரு போது, ஜாகிரதையா உட்காரியா.
முடிஞ்சா உட்காரு.
இவர் நான் தஞ்சாவூர்ல பாத்திருக்கேனே.
அடே மடையா, அது பொம்மைடா.
ஓஹோ, அது இல்ல, அது இல்ல, இல்ல இல்ல, நான் கெடுக்கல.
இவர் என்ன இப்படி ஆடுறாரே? பேசாம கெடுக்காத நீ ஒண்ணும். அண்ணா, உங்களால முடிஞ்சா எனக்காக உங்க தலையை தருவீங்களா? நிச்சயமா தருதல. இந்த தலையா கேட்டேன், உதவி பண்ணுவீங்களான்னு கேட்டேன்.
எப்பவும் இப்பதானே சிரசாசனம் பண்றது, நேர காலம் கிடையாதா?
அண்ணா மறுபடியும் பட போறீங்களா? நீங்க தொட்டாலே நான் இப்படி எப்படியோ போறேன்.
முதலாளியை பார்க்கணுமா? யாரம்மா நீங்க?
நீ யாரா?
நான் செக்ரட்டரி.
நீ நல்லாவே இல்லை. நான் முதலாளி பார்க்க வந்திருக்கிறேன்.
Wait a minute please.
உட்காருங்க. ரொம்ப நல்லா இருக்கிற. உன் பேரு?
சீதா.
அதான் ஐஸ்கிரீம் மாதிரி நிக்கிறேன். ஹே, அந்த பொண்ணு உன்னை விட நல்லா இருக்கிறா. உன் பேரு?
கமலவேணி.
இருக்கிற வீடு எங்க?
திருவல்லிக்கேணி.
கமலவேணி திருவல்லிக்கேணி. ஐயோ, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
வாங்க.
நமஸ்காரம்.
உட்காருங்க. நீங்க?
நான் தான் மேடம் அமலேலு அம்மையார். அலமேலு அம்மையார். இதுதான் என்னுடைய டாக்டர் ஹோமியோபதி அலாபதி டாக்டர் பேர் பசுபதி. இது என் பையன்.
உங்க மகனா?
ஐயோ, இவனை பத்தி தான் நான் செத்தே போயிருந்திருப்பேன். இவன் வேலைக்கார பையன், சும்மா சாத்துக்குடி புளியிற வேண்டிய புளிடா. கூடைக்குள்ள இருந்த பழத்தை எடுத்து புளி. உங்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உங்களை பத்தி நான் கேள்விப்படவே இல்லையே.
அது ஏன் தப்பு இல்லை. உன் பொண்ணுக்காகவும் என் பையனுக்காகவும் தான் நான் வடக்கு இருந்து தெற்கு வரைக்கும் வந்திருக்கிறேன்.
என்ன விஷயம்?
ஏன் எதனாச்சும் வேலை இருக்குதா?
இல்ல.
உனக்கு வேலையே செய்ய தெரியல. ஐயோ, டைமே போச்சு. டாக்டர்
மேடம் பில்.
பிரகாசம்,
ஞான பிரகாசம்.
எனக்கு உங்ககிட்ட பிரகாசம் மாத்திரம் தான் தெரியுது. பிரகாசம், எனக்கு எவ்வளவு வயசு இருக்குன்னு சொல்லு.
ஒரு 70 தாண்டி இருக்கிறான்.
சரியாப்பா சொல்லு.
நீங்க பிரியப்பட்டா ஒரு 69.75 வச்சுக்குங்க.
நீ எப்பவும் குறும்புக்காரன். ஹே, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் இருக்குது, இப்படி வா வாடா. பிரகாசம், அலமேலு அம்மையார் தர்மநிதினு கேள்விப்பட்டிருக்கிறியா?
இல்ல,
நீ ஒரு கணக்கு தவளை, இதெல்லாம் கேள்விப்படவே மாட்டேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், புரசைவாக்கம், வில்லிவாக்கம் எல்லா இடத்துலையும் நிலம் வாங்கி போட்டிருக்கிறேன்.
வடக்கே இருந்து வரதா சொல்றீங்க, தெற்கே நிலத்தை வாங்கி போட்டிருக்கீங்க.
தர்மநிதி இங்க இருக்கும்போது வடக்கே நிலத்தை வாங்கி போடுவாங்க. இத பாரு, வடவடன்னு பேசிட்டு இருக்காது பிரகாசம். எனக்கு ஒரே ஒரு புள்ள, அவனால எனக்கு பெரிய தொல்லை. கல்யாணம் காட்சி எதுவுமே இல்லை, சொல் பேச்சை கேட்கறது இல்லை. ஏதோ Kannamma கண்ணம்மான்னு கிளி மாதிரி ஒரு பொண்ணை பெத்து வச்சிருக்காம அவளையே தான் கட்டிக்கலாம்னு சொல்லி ஒத்த கால நிக்கிறான்.
அதுக்காகவா ஒத்த கால்ல நிக்கிறான்?
அந்த காலையும் தூக்கிட்டா விழுந்துருவானே. நீ மாத்திரம் அந்த Kannamma பொண்ணு என் பிள்ளை கல்யாணம் மூடி கொடுத்தேன்னா இதை விட பெரிய ஜரியா கட்டி விடுவான் அவளுக்கு.
Kannamma இங்க இல்ல, கொடைக்கானல் போயிருக்கிறான்.
ஏய், நம்ம போலாமா கொடைக்கானலுக்கு?
சாரி, கண்ணம்மாவே இங்க வந்துருவான். அதுக்கு முன்னாடி உங்க பையனை நான் பார்க்கணும், அவனை கூட்டிட்டு வாங்க.
அவனை கூட்டிட்டு வரணும். அவ்வளவு அக்கிலே, எனக்கு ஹைதராபாத்ல ஒரு திறப்புலா இருக்குது, நான் அதை போய் கட் பண்ணணும்.
கட் பண்ணணுமா?
இல்ல, நான் போய் திறக்கணும். அப்ப எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்குது, என் பையன் அனுப்புறேன். கொஞ்சம் வயசான புள்ளதான். என்ன வயசான என்ன, ஒன்னாச்சிஸ் கூட தான் ஜாக்குல கல்யாணம் பண்ணிட்டான். உன்ன மாதிரி கழட்டு பசங்க எத்தனை பேர் கல்யாணம் ஆகல, அவனுக்கும் பண்ணி வை, கண்ணம்மாவுக்கு வாழ்வு கொடு. தெரிஞ்சா? நான் வத்த கண்ணா. நமஸ்காரம்.
வாங்க வாங்க. இதான் நீங்க தான் அலமேல் அம்மாவுடைய சன்
தங்கப்பல் ரங்கப்பன்.
தங்கப்பள்ளி எங்க?
வெறும்பல்லையே கட்டுறானுங்க, தங்கப்பல்ல கட்டா விழுவானுங்களா? சும்மா ஒரு பேரு.
உங்க மம்மி எங்க?
அவங்க ஹைதராபாத் போயிருக்காங்க. என்னை பத்தி முழு விவரமும் உங்ககிட்ட சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இவ்வளவு நாளா உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
இது என்ன கேள்வி? இவ்வளவு வயசாகி பல்லு முளைக்கலையேன்னு கேட்டா அர்த்தம் இருக்குது. ஏன் கல்யாணம் ஆகலன்னா மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்கல.
ரொம்ப வயோதிக தோற்றமா தெரியுது.
உடம்பு வேற ரொம்ப வீக்கு, கவலை வேற என்ன. இப்போ நீங்க உன் பொண்ணை தர்றேன்னு சொல்லி பாருங்க, கல்யாணத்துல கொஞ்சம் ஊதுவேன், அப்புறம் தாலி கட்டும் போது இன்னும் கொஞ்சம் ஊதுவேன்.
கல்யாணத்துல நாதஸ்வரத்தை தான் ஊதுவாங்க, உடம்புமா ஊதும்.
அப்படி சிரிக்காதீங்க, என் ஹார்ட் ரொம்ப வீக்கு, டக்குன்னு நின்னாலும் நின்னுடும்.
நிக்குதான்னு பாப்போம்.
அம்மா
உங்க அம்மா நாளைக்கு ஹைதராபாத்ல இருந்து வந்துருவாங்கல்ல?
வந்துருவாங்க. ஏங்க கண்ணம்மாவை எனக்கே கட்டி தருவீங்கல்ல?
உங்க அம்மா வரட்டும், அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
நம்பி புறப்படுறேன்.
இப்ப வந்துட்டு போனானே தங்கப்பல் ரங்கப்பன், அவனை பத்தியும் அவங்க அம்மாவை பத்தியும் முழு தகவலும் எனக்கு உடனே வேணும்.
Yes sir. குப்பத்துல விசாரிச்சதுல தங்கப்பல் ரங்கப்பனுக்கு அம்மாவே கிடையாதுன்னு சொல்றாங்க சார்.
அப்படியா?
மெட்ராஸ்ல அலமேல் அம்மையார் தர்மநிதிங்கிற பேர்ல எதுவுமே கிடையாது சார்.
நினைச்சேன். அந்த கிழவி இன்னைக்கு வர போறா இல்ல?
வந்தாச்சு சார், வெயிட் பண்றாங்க.
அவளோட வந்திருக்கிற அந்த ரெண்டு பேரை மாத்திரம் உள்ள அனுப்பு. இது கிழவிக்கு தெரிய வேண்டாம்.
Good morning sir.
உண்மையை சொல், யார் அந்த கிழவி?
தங்கப்பல் ரங்கப்ப.
ரங்கப்பனா?
ஆமாங்க, அவன் தான் கிழவியாவும் மாவனாவும் நடிச்சு உங்களை ஏமாத்துறான். ஐயோ, எதுக்கு சார் போலீஸுக்கு போன் பண்றீங்க? வேண்டாம் சார், நான் தான் எல்லாம் உண்மையை சொல்லிட்டேன். வேண்டாம் சார்.
செக்ரட்டரி, அந்த ரங்கப்பனை உள்ள அனுப்பு. அதான் அந்த கிழவியை உள்ள அனுப்பு. செந்தே, இவங்க ரெண்டு பேரையும் அந்த அறையில் அடைச்சு வை. கமேன். வாங்க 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 வாங்க, உட்காருங்க பாட்டி.
நமஸ்காரம். பாட்டியா? நானு தங்கப்பல் ரங்கப்பருடைய அவங்க அம்மா. சி போ பிரகாசம், உனக்கு வயசாச்சே தவிர வெதரனே கிடையாது. லட்ச ரூபாயா கிடைக்கிறதா இருந்தாலும் நான் 5 நிமிஷம் கூட காத்திருக்க மாட்டேன். ஹாஃப் அன் அவர், அரை மணி நேரம் நான் காக்க வச்சுட்டேன். துஷ்டா. சி போ,
பாட்டி, இனிமே உங்களை காக்க வைக்க மாட்டேன். உங்க வேலையை சீக்கிரம் முடிச்சிடுறேன்.
சீக்கிரம் முடுறா. என் புள்ள என்னடானாக்கா உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு குழம்புல போட்ட மீன் மாதிரி கோவிச்சு கோவிச்சு அடங்கிட்டே இருக்கிறான்.
உங்களை விட உங்க குழந்தை ரொம்ப பிடிவாதக்காரனா இருப்பான் போல் இருக்கு.
உங்ககிட்ட பிடியார பிடிச்சானா? சின்ன புள்ளையில அந்த பையன் போது இப்படித்தான் ரொம்ப அடம் பிடிச்சவன். அவனை சோறு ஊட்டுறது கூட நான் படுற பாட்டு இருக்கு பாரு, ஐயோ சொல்லி மாளாது. அடே வாடான்னு வெள்ளி கிண்ணத்துல பால் சோறை வச்சுட்டு கூப்பிடு கூப்பிடுன்னு கூப்பிடுவேன், வரவே மாட்டான். கையை பிடிச்சிக்குவேன், கதை சொல்லுவேன். இந்த வர்ற இந்த விரலு பசிக்குதுன்னு சொல்லிச்சு, இந்த விரல் என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டுச்சு. இந்த விரல் வந்து நான் கடன் வாங்கி உனக்கு சோறு போறேன்னு சொல்லிச்சு. இந்த விரல் வந்து எப்படி கடன் அடைக்க போறேன்னு கேட்டுச்சு. உயிரோடு இருந்தா பழச்சுக்குவேன், உயிரோடு இருந்தா பழச்சுக்குவேன்னு இந்த விரல் ஆடிச்சு. அதுக்கப்புறம் உப்பு வச்சு, பருப்பு வச்சு, அவியல் வச்சு, பொரியல் வச்சு, கிச்சடி வச்சு, பச்சடி வச்சு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு பப்பு கடை பப்பு கடை பப்பு கடை பப்பு கடை நட்டு வருது நிறைய வருது நட்டு வருது நட்டு வருது. அதெல்லாம் பண்ணாது, எனக்கு என்னென்னமோ பண்ணுது.
பாட்டி,
என்ன பண்ண போற?
இல்ல, இந்த வயசுலயே இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, சின்ன வயசுல.
அந்த வயசுல என்ன பசங்க துரத்துல துரத்து இருக்குது, இன்னும் எனக்கு மூச்சு வாங்குது. நீ நம்ப மாட்டேன், 1938ல 6 முளை புடவையை கட்டிட்டு நான் திரௌபதி வேஷம் போட்டிருக்கேன் பாரு.
அப்படியா பாட்டி? எங்க அதுல ஒரு காட்சியை நடித்து காட்டுங்க.
கீத்து கொட்டாயில கேஸ் லைட் வெளிச்சத்துல ஒரு புடி பிடிப்பேன் பாரு. மாதவன் தங்கையாடா, கோவை பூங்கோடியாடா, கொஞ்சங்கிடியாடா, கோகிலவாணி பஞ்சனபா பாரணி உயிர்வடா, மாதவன் தங்கையாடா, கோவை பூங்கோடியாடா, வந்தேரே வந்தேரே மாதவா, அடி சந்தேரே சந்தேரே சேருவோம். இந்த வேலைதனை சொந்தமாக்கியே, இந்த வேலைதனை சொந்தமாக்கியே. இந்த இடத்துல தான் துச்சாதனம் வர்றான்.
துச்சாசனா
வாடா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, பாண்டுரங்கா, பாண்டுரங்கா, பாண்டுரங்கா. ஐயோ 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 ஐயோ,
ஏண்டா நண்டு வருது நரி வருதா? நான்சென்ஸ். நேத்து நீ சாது மாதிரி வந்த உடனே நீ தங்கப்பல் ரங்கப்பன் தான் புரிஞ்சுக்கிட்டேன். இடியா,
என்ன ஒண்ணு பண்ணிட்டாதீங்க, என்ன ஒண்ணு பண்ணிட்டாதீங்க.
3 என்றதுக்குள்ளார இந்த இடத்தை விட்டு ஓடு.
குறைஞ்சது ஒரு 25வது எனக்கு நான் புடவையும் மாத்திக்கிறேன்.
செந்தேல், இவனை உதைச்சு விரட்டு.
ஐயா,
தங்கப்பல் ரங்கப்பன் இருக்காரா?
நான் தாங்க பேசுறேன்.
என்னையா அது, உன்னை உடனே புறப்பட்டு வர சொன்னா அங்கேயே இருக்க.
நான் போன்ல பேசல, பின்னால பேசுறேன்.
அரே இங்கேயே வந்துட்டியா? தங்கப்பல், உன்னால எனக்கு ஒரு பெரிய காரியம் நடக்கணும் ஐயா.
எனக்கு விவரம் தெரியும், இது வரைக்கும் நான் சின்ன காரியம் செஞ்சதே கிடையாது.
மெக்கானிக் துறை உனக்கு நல்லா தெரியுமில்ல?
நல்லா கூட்டு போங்க. அவன் என்ன பண்ணா, Kannamma பொண்ணை நல்லா முடிக்க வச்சிருந்தேன். இவன் மெக்கானிக் ஆச்சா, ஸ்பேனரே இல்லாம அந்த பொண்ணை கழட்டிட்டு போயிட்டான். அத்தோட விட்டானா ஒரு பாட்டில காமிச்சா அந்த பொண்ணை மலை உச்சியிலேயே கொண்டு போய் உட்காந்து வச்சு விட்டான். அத்தோட விட்டானா ராணி பாலா ராணி பாலான்னு ஒரு பொண்ணு, சும்மா சொல்லக்கூடாது, அவங்க அம்மாலே நல்லா இருப்பான்னா பொண்ணு எப்படி இருப்பா, தல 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 தலன்னு கொய்யா பழம் மாதிரி அவளை எங்க எடுத்து விட்டான் மனச.
யோ, அதனால தான் உன்னை வர சொன்னேன்.
கெடுக்கிற விஷயம் எல்லாம் அந்த மெக்கானிக் தானே தெரியும்.
நான் சொல்றத கேளியா. Kannamma வை இனிமே நீ மனசால கூட நினைக்க முடியாது.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
ராணி பாலாவது உனக்கு கிடைக்கட்டுமேன்னு.
இப்போ நீங்க இந்த வேலையை தான் பாக்குறீங்களா?
யோ, என்ன கிண்டலா பண்ற? ஏதோ ஹெல்ப் பண்ணலாம். பாலா உனக்கு வேணுமா வேண்டாமா?
கூட்டியாங்க கட்டிக்கிறேன்.
யோ, பொண்ணை கொன்றது சுலபையா, ஆனா ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணா 3ல இருந்து 7 வருஷம் உள்ள தள்ளுவான்.
ஐயோ, என்னங்க நீங்க அத்தையும் சொல்றீங்க இத்தையும் சொல்றீங்க.
அதனால தான் ஏன் சொல்றேன், ஒரு 4 ரவுடி பசங்களை வச்சு அந்த துறையினுடைய கையை காலை முறிச்சு
அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் ஆகும்.
10,000 15,000 ரூபாய் தரேன்.
ஒரே மணி நேரத்துல இந்த காரியத்தை முடிச்சுட்டு வர ராணி பாலாவை எனக்கே கட்டி வைக்கிறோம். வந்ததுக்கு அப்புறம் இப்ப பேசுறமே 15,000 ரூபாய். அந்த பண விஷயத்துல கொஞ்சம் அப்படி ஏதாவது எடுத்து பிடிச்சிங்க, அந்த ரவுடி பசங்க என் கூடவே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க நடக்கணும். யாருப்பா?
எங்க காணோம்? கொஞ்ச நேரத்துல சைக்கிளுக்கு காத்தடிக்கிற மாதிரி இறக்கி விட்டா எப்ப பார்த்தாலும் அவன் கவனமே தான். எங்க வந்துட போறானோ உடைக்க போறானோ அப்படின்னு பிரம.
என்ன அடிக்கிறதுக்கு நீ யாரா?
எனக்கு எதுங்க அவ்வளவு தெம்பு, அதனால ஆளுங்களை விட்டு
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
போகாதீங்க, விழுந்துற போகுது, பானட்டு மாதிரி மூஞ்சி ஆயிடும். என் மேல தப்பே இல்லை. ஞான பிரகாசமும் Kannamma வும் சேர்ந்துகிட்டு சொன்னாங்க.
சேகர் கிட்ட